பசுபதி, ராகினி, அஜய் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு வெண்ணிலா, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே கேட்கணும். இன்னைக்கு உனக்கு கல்யாணம், நீ வந்து மணப்பெண் மாதிரி எல்லாமே ரெடி ஆகிட்டு வா, கண்டிப்பாக விஜய் உன் கட்டில் இன்னைக்கு தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி, ராகினி, அஜய், அஜயோட அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையாக சொல்கிறீங்களா, நான் லவ் பண்ண விஜய் என்னோட விஜய் எனக்கு கிடச்சிருவாரா அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. கண்டிப்பாக உனக்கு தான், ஆனால் நான் என்ன சொல்லித்தரனோ அதை அப்படியே நீங்கள் பேசணும். அப்போ தான் விஜய் வந்து எல்லாத்துக்கும் பயந்து உன் கழுத்தில் தாலி கட்டுவான். அந்த காவேரி ஒரு வேளை வந்தால் நீ என்ன தெரியுமா சொல்லணும், நீ கான்ட்ராக்டுக்கு தானே கல்யாணம் பண்ண, பணம் வாங்கிட்டல போ, இதுக்கும் மேலே விஜய் உனக்கு இல்லை, என்னோட விஜய், நான் தான் விஜயோட வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு வந்தேன், விஜய் எனக்கு தான் அப்படின்னு நீ பேசணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதெல்லாம் கண்டிப்பாக நான் பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு, உங்கள் அம்மா அப்பாவை கொன்னதே விஜய்ன்னு தான் சொல்ல போகிறோம், அதுவும் அஜயோட அப்பா தான் சொல்ல போகிறாரு, ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. சரி நீங்கள் போய் தானே சொல்கிறீங்க, எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வராங்க. அப்போது அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க, விஜய் தான் உண்மையாகவே சாகடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே அவங்க மாமா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த விஜய் வெண்ணிலா கட்டில் தாலி கட்டியே ஆகணும், நான் விடவே மாட்டேன் அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. எங்கள் அக்கா பொண்ணோட வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கணும், நான் அதுக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம், விஜய் அங்கே தான் இருப்பான், நம்ம போயிட்டு எல்லாருமே பேசலாம், கண்டிப்பாக இன்னைக்கு விஜய் வெண்ணிலா கட்டில் தாலி கட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வெண்ணிலா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.